விஜய் விஷால அன்னைக்கே மண்டையிலே தட்டி உட்கார வச்சிருந்தாரு விஜய் சேதுபதி அப்படின்னா இந்த விஷயத்த வந்து விஜய் விஷால ஜெஃப்ரி இவங்கெல்லாம் வந்து செஞ்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். விஜய் சேதுபதி இந்த ஹோஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா இந்த சீசன்ல ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. எல்லா சீசனும் வீக்கெண்ட் வீக்கு ஃபுல்லா கேவலமா இருந்தாலும் வீக்கெண்ட்ல கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் தான் ஆடியன்ஸ் வந்து பாக்கிறதுக்கு கொஞ்சம் வருவாங்க. பட் இந்த சீசன்ல வீக் டேஸ் கூட ஓரளவுக்கு பாத்துடலாம் போல இருக்கு, ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி. வீக்கெண்ட் ஆடா இந்த ஆளு என்னத்தையா பேச போறாரு, மறுபடியும் இதே தானே பேச போறாருங்கிற நிலைமை தான். ஆமா தானே ஆமா தானேன்னு சொல்லிட்டு தான் விஜய் சேதுபதி வந்து போயிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நேற்று நைட்டு அன்சீன்ல ஒரு சில விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. இந்த அன்சீன்ல நடந்த விஷயங்கள் கண்டிப்பா விஜய் சேதுபதி கேட்கணும் அப்படிங்கக்கூடிய விஷயங்களா தான் இருக்கு. மூன்று விஷயங்களுமே சரிங்களா. ஒரு மூணு விஷயத்தை பத்தி தான் நான் இப்ப உங்கள்ட்ட வந்து பேச போறேன். முதல்ல வந்து அன்பு மகள் மகாராஜாவோட அன்பு மகளை பத்தி நான் அடுத்து பேசுறேன். எப்படியா இருந்தாலும் இதை கேட்க மாட்டாருங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ எனக்குள்ள இருக்கு. பட் இதுக்கு ஒரு குறும்படமே போட்டு காமிக்கலாங்கிறதையும் நம்ம வந்து, ஏன்னா சாச்சனா வந்து பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதியோட அன்பு மகளா இருக்காங்க. வீக்கெண்ட்லயும் சரி நாமினேஷன்ல இருந்து காப்பாத்துறாரு, எலிமினேஷன்ல இருந்து காப்பாத்துறாரு அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூ தான் போயிட்டு இருக்கு. ஸோ இதை நான் வந்து கடைசியில தெளிவா இவங்க பண்ண ரெண்டு அக்யூசேஷன், இவங்க மேல ரெண்டு பிரச்சனை இருக்கு. ஸோ அது ரெண்டும் அடுத்து சொல்றேன். முதல்ல இந்த எச்சப்பைய விஷாலை பத்தி நம்ம பேசி ஆகணும் இல்லையா. விஷாலு ஜெஃப்ரி இவனுக்கெல்லாம் நம்ம சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கும் போதே கொஞ்சம் கேவலமா இருக்கு. ஸோ அந்த இடத்துல அது ஃபன்னா இருக்கா என்னன்னு நமக்கு வந்து தெரியல. பட் அதை ஃபன் பண்ணக்கூடிய விஷயம் இது கிடையாது. அவங்க வேற எதுலயா வந்து ஃபன் பண்ணிருக்கணும். பட் இதுல வந்து இவங்க வந்து ஃபன் பண்ணிருக்க கூடாது அப்படிங்கிறதா. ஸோ மக்களை உங்களை நம்ம எல்லாருக்குமே தெரியும், விஜய் விஷால் கடந்த 2-3 வாரங்களாமே அவங்களோட எச்ச குணங்கள், அதாவது அவருடைய உண்மையான முகங்கள் வந்து தெரியப்படுது. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு விஷயத்தை தான் வந்து பாத்தீங்கன்னா பண்ணியிருக்கான் விஜய் விஷால், ஜெஃப்ரி மற்றும் இந்த ஆண்களின் மேனஸ் குரூப், பெரிய மனுஷன் எல்லாருமே சேர்ந்து தான் அதை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான். ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும், நேற்று காலையில சில்ட்ரன்ஸ் டேக்காக ஒரு டாஸ்க் வந்து நடந்துச்சு. இந்த டாஸ்க்ல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸும் ஒவ்வொரு விஷயங்கள் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சௌந்தர்யா அவர்கள் வந்து எழுந்திருச்சு ஒரு பாட்டு பாடினாங்க. இந்த ஒவ்வொரு பூக்களுமே சாங் வந்து பாடிட்டு பாடினாங்க. அவங்க ஒரு ஃபன் டைப் தாங்க. சில டைம் வந்து சில நேரங்களில் வந்து நமக்கு பிடிக்காத விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. பட் இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபன் அண்ட் என்டர்டைன்மெண்டா வந்து பாத்தீங்கன்னா அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. என்டர்டைன்மெண்ட் வைஸ் சௌந்தர்யா ஓகே அப்படிதான் சொல்லணும். ஸோ அந்த இடத்துல சௌந்தர்யா வந்து பாடுனாங்க. அதை இவங்க வந்து மோக்கிங் பண்றாங்க. ரூம்ல நைட்டு 10 மணிக்கு எல்லாம் தூங்குனதுக்கு அப்புறம் உட்காந்துக்கிட்டு ஒருத்தவங்க இல்லாத இடத்துல ஒருத்தவங்க பத்தி பேசுறதே காசிப், அது ஒரு தப்பான செயல் தான் சரிங்களா. அப்படி இருக்கும்போது அவங்க இல்லாதப்ப அவங்க ஒரு இன்ஃபீரியாரிட்டியா நினைக்கக்கூடிய ஒரு விஷயத்த, ஒருத்தவங்க அவங்க தனக்கு குறையா நினைக்கக்கூடிய ஒரு விஷயத்த இவங்க வந்து பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாம இதுல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க அதே இடத்துல அவ்வளோ இதா சொல்றாங்க. அவங்க பாட்டு போடும் போதே கேவலமா சிரிச்சுக்கிட்டு யார் யார் உட்கார்ந்துருக்கா தெரியுமா? சாச்சனா, விஜய் விஷால், மூணு அக்யூசேஷன்லயுமே சாச்சனா இருக்காங்க சரியா. சாச்சனா, விஜய் விஷால், அப்புறம் செஃப்ரின்னு நினைக்கிறேன், செஃப்ரி, இவங்க எல்லாருமே சிரிச்சு பாக்கி எல்லாம் ரியாலாம் அழுதுகிட்டு இருக்காங்க. ஒரு சில பேர் அழுதுகிட்டு இருக்காங்க அவங்க சொல்லக்கூடிய ரீசனை. பட் இவங்க மூணு பேரும் கேவலமா சிரிக்கிறாங்க, கேவலமா சிரிக்கிறாங்க அதை பார்த்து சரிங்களா. அவங்க சொல்றாங்க அடுத்தவங்களோட ஃபீலிங்ஸ் புரியாதவங்கலாம் விஜய் விஷால் சரிங்களா. அடுத்தவங்களோட கவலை புரியாம இங்க வந்து அப்பாவுக்கு அது இருக்கு இது இருக்கு கடன் அடைக்கணும்னு ஊரே மாதிரி திரியிறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஸ்டோரியில கூட வந்து பாத்தீங்கன்னா எங்க அப்பாவுக்கு அது இருக்கு, எங்க அப்பாவுக்கு அவ்வளவு பிரச்சனை இருக்கு, இருந்தாலும் நான் கார் வாங்கியிருக்கேன், எனக்கு தேவை அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் உருட்டாதரா மாப்பிள்ள நீ உருட்டாதரா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு பர்சனலி இருந்துச்சு. சரி, பர்சனலான ஸ்டோரியில நம்ம போகக்கூடாதுன்னு விட்டுட்டேன். ஸோ இப்போ சௌந்தர்யா வந்து அந்த பாட்டை பாடிட்டு அவங்க சொல்றாங்க, என்னோட 3 வயசுல இந்த பாட்டை நான் இப்போ ஃபீல் பண்றதுக்கு காரணமே என்னோட 3 வயசுல நான் வந்து இதை ட்ரை பண்ணேன். ஸோ 3 வயசுல நான் ட்ரை பண்ணும்போது இந்த பாட்டை பாட நான் ட்ரை பண்ணும்போது என்னை பார்த்து எல்லாருமே சிரிச்சாங்க. அப்ப வந்து நான் அதை அப்போ விடாம நான் அப்போ அதை மீண்டும் அதை ட்ரை பண்ணி இருந்ததுன்னா ஒருவேளை எனக்கு ஒருவேளை பை சான்ஸ் வேற ஏதாவது வாய்ப்புகள் பெருசா கிடைச்சிருக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து சொல்றாங்க. ஸோ அதை பார்த்து எல்லாருமே ஃபீல் பண்றாங்க. பட் அந்த இடத்துல கூட அந்த எச்ச கேவலத்தனமா வந்து பாத்தீங்கன்னா விஜே விஷால் சாச்சனா இவங்கெல்லாம் சிரிக்கிறது வந்து எப்படி இருக்குன்னா, கிட்டத்தட்ட அவங்க படிச்ச 90ல வந்து பாத்தீங்கன்னா பைத்தியக்காரத்தனமா 4 பேர் சிரிச்சிருப்பாங்க. ஸோ பசங்கன்னா எல்லாருமே சிரிக்க தாங்க செய்வாங்க. சின்ன வயசுல சிரிச்சதே நமக்கு வந்து அவங்க சிரிச்சு இப்படி பண்ணிட்டாங்களே நமக்கு கோவம் வருதுல. பட் இந்த வயசுல இவ்வளவு இது தெரிஞ்சும் சிரிக்கிறாங்க அப்படின்னா இதை கண்டிப்பா விஜய் சேதுபதி அட்ரஸ் பண்ணி நோட்டீஸ் பண்ணி கண்டிப்பா கேட்டே ஆகணும், கேட்டே ஆகணும், இது கேட்கணும். அப்படி இல்லைன்னு வைங்களேன், முதல் வாரத்துல நீங்க பிக் பாஸ் ப்ரோமோ விடும்போது த விஜேஎஸ் பிபி ஹோஸ்ட் அப்படின்னு ஒரு ஹேஷ்டாக் வந்து ட்ரெண்ட் பண்ணீங்கல்ல, இதை மக்கள் இப்ப எப்படி தெரியுமா ட்ரெண்ட் பண்ணுவாங்க, VJS the BB host failure அப்படின்னு போட்டு வந்து பாத்தீங்கன்னா ட்ரெண்ட் பண்ணுவாங்க. கண்டிப்பா அது நடக்கும் கூடிய விரைவில். பிபி ஹோஸ்டா விஜய் சேதுபதி இதே மாதிரி பார்சியாலிட்டி பார்த்துக்கிட்டு விஜய் டிவி ப்ராடக்டை காப்பாத்திக்கிட்டே வந்தாரு அப்படின்னா கண்டிப்பா கூடிய விரைவில் இந்த விஷயம் நடக்கும் அப்படிங்கிறத வந்து நான் சொல்லிக்கிறேன். ரெண்டாவது, இவங்க ரூம்ல இதை பாடுறாங்க, எப்படி பாடி காமிக்கிறாங்க தெரியுமா? அங்க சிரிச்சது ஒரு விஷயம், சிரிச்சது ஒரு விஷயம். அதை விட கேவலமான விஷயம் என்ன அப்படின்னா, நைட்டு அத்த ராத்திரியில அவங்க இல்லாதப்ப உட்காந்து நைட்டு பேசுறாங்க. ஜெஃப்ரி எல்லாம் இப்படி ஒரு விஷயத்தை எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஜெஃப்ரிட்ட இருந்து இதை எக்ஸ்பெக்டே பண்ணல அப்படின்னு தான் சொல்லணும். ரூம்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் கடந்து பாடிக்கிட்டு கிடக்காங்க. அதே பாட்டை விஜய் இவன் ஜெஃப்ரி வந்து அவங்களோட வாய்ஸ்லயே பாடி காமிக்கிறான். நான் ஆல்ரெடி வந்து ஒரு விஷயத்தை கண்டிச்சிருந்தேன். ஆனந்தி வந்து கூடு விட்டு கூடு பாயிற டாஸ்க்ல சௌந்தர்யாவோட கேரக்டர் பண்ணும்போது அந்த வாய்ஸை மட்டும் அவங்க அவாய்ட் பண்ணிருக்கலாமோ அப்படிதான் என்னோட என்ன சொன்னீங்க சொல்லலாம், என்னடா ஒரு கேரக்டர் தானடா பண்றாங்க, இதுல என்னடா இருக்கு அப்படின்னு நீங்க வந்து கேட்கலாம். பட் என்னோட வாய்ஸ் நான் பேசுறேன்னா என்னோட வாய்ஸ் இன்னொருத்தவங்க பேசும்போது என் வாய்ஸை பத்தி நான் என்னைக்குமே கவலைப்பட்டதில்லை. நானா சொல்றேன், தீனாவா சொல்றேன், என் வாய்ஸை பத்தி நான் என்னைக்குமே கவலைப்பட்டதில்லை. ஸோ அதனால என்னோட வாய்ஸ் இன்னொருத்தவங்க பேசுறாங்கும் போது அதை பத்தி எனக்கு கவலையும் கிடையாது, சரிங்களா? அது எனக்கு ஒரு சந்தோஷம் தான், நம்ம வாய்ஸ் எடுத்து பேசுறேன். பட் சௌந்தர்யா வந்து அவங்களோட வாய்ஸை ஒரு குறையா அவங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்குமே அவங்க என்னதான் சொல்லியிருந்தாலும் இப்படி வாய்ஸ் இருக்கலாம் கவலைப்பட இருந்தாலுமே அவங்களுக்குள்ள அந்த வாய்ஸ் வந்து ஒரு குறையா தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது இவ்வளவு தூரம் வந்திருக்காங்க அப்படிங்கும்போது அதை போய் நீங்க வந்து ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ல இருக்கக்கூடிய இடத்துல ஆனந்தி அதை பண்ணினதுமே ஒரு பாடி ஷேமிங் தான் நான் சொல்லுவேன். அது ஒரு பாடி ஷேமிங் கான்செப்ட்ல தான் வரும். ஸோ அதனால இவங்க பண்ணதையும் கேட்கணும். ஆனந்தி பண்ணதை அன்னைக்கே அதை விஜய் சேதுபதி வார்ன் பண்ணியிருந்தா இது மாதிரி பண்ணாதீங்க. வான் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நீங்க பண்ணது எல்லாமே சூப்பர். பட் அவங்க ஒரு விஷயத்தை அப்படி நினைக்கிறாங்க போது அதை நம்ம திருப்பி பண்ணி காமிக்கிறது வந்து அவங்கள குத்தி காமிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்லாம் கொடுக்கும், ஒரு கில்ட்டி ஃபீலிங் தான் கொடுக்கும். அதனால நீங்க அப்படி பண்ணிருக்க கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து விஜய் சேதுபதி லைட்டா சொல்லியிருந்தாருன்னா கூட இன்னைக்கு இவங்க இப்படி பண்ணிருக்க மாட்டாங்க. ஸோ அவங்க ஏதோ ஒரு கண்டென்ட் ஒரு டாஸ்க்ல அவங்க வந்து பண்ணாங்க, ஓகே. பட் இவங்க இதை இப்படி பண்றதுக்கு தேவையே இல்லாத ஒரு விஷயம். இதுல எப்படி ஜாக்லின் வந்து ஒரு விஷயம் வந்து அணைச்சு கொடுத்து சரி விட்டு ஃபீல் பண்ணாதான்னு ஒரு சென்டிமெண்டலா ஒரு விஷயத்த வந்து பண்ணாங்களோ, அதையும் கேவலமா விஜய் விஷால் எந்திரிச்சு வந்து ஒரு மோக்கிங் பண்ணி காமிச்சது ரொம்ப கேவலமா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இதுல சாச்சனாவும் கூட்டு, இவங்க கூட சாச்சனாவும் கூட்டு. இதுல இந்த விஷயத்த வந்து விஜய் சேதுபதி கேட்கணும், ஓகேங்களா? இதையும் கேட்கணும். சோ சாச்சனா விஷயத்துக்கு போயிடலாம். சாச்சனா என்ன பண்றாங்க அப்படின்னா இரண்டு விஷயங்கள் பண்ணிருக்காங்க. சாச்சனா திருட்டு சாச்சனா, சரிங்களா? இந்த செயின் காணா போச்சு, இது காணா போச்சு, அது காணா போச்சுன்னு ஒரு உருட்டு உருட்டுனாங்களே, அந்த உருட்டு எல்லாமே உருட்டாவே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சோ சாச்சனா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, எல்லாருமே வேண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம், சாச்சனா ஜூலி மாதிரி ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஜூலியை விட ஒரு 10 மடங்கு அதிகமாவே சாச்சனா இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலையில நடந்த விஜய் விஷால், புதுசா விஜய் விஷாலால மேனிபுலேட் ஆக்கப்பட்ட ஆள் பெண்கள் டீம்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா சாச்சனா. சாச்சனா பயங்கரமா விஜய் விஷாலால மேனிபுலேட் பண்ணப்பட்டிருக்காரு. நீ பேசுறது கரெக்ட் தான், நீ பேசுறது சரிதான், பேசு பேசு பேசுன்னு சொல்லி சாச்சனாவை தலைவன் வந்து ஏத்தி விட்டுட்டே இருக்கான் விஜய் விஷால். பட் அது சாச்சனாவுக்கே தெரியாது அப்படிங்கிறதான் உண்மை. முதல்ல சாச்சனாவின் திருட்டுக்களை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். சாச்சனா என்ன பண்றாங்க அப்படின்னா, பாய்ஸ் டீம் கிச்சன் ரூம்ல நம்ம பெரிய மனுஷன், அங்கேயும் பெரிய மனுஷன் ரஞ்சித் வந்து நின்றுட்டு இருக்காரு. ஐயோ உன்னை என்னத்த சொல்றதே தெரியலையா, சின்ன பிள்ளைகிட்ட திருடக்கூடாது தப்பு அப்படின்னு ஒண்ணு ஏதாவது ஒண்ணு எடுத்து கொடு சொல்லணும்ல, அதை விட்டுவிட்டு நீயும் சேர்ந்து அந்த பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ணி அது மாட்டிக்காம வந்து பாத்தீங்கன்னா காப்பாத்துறது எவ்வளவு பெரிய கேவலமா இருக்கு அப்படின்னு வந்து எனக்கு தெரியவே இல்லை. நம்ம பெரிய மனுஷன் ரஞ்சித் வந்து அந்த இடத்துல நிக்கிறாருங்க. பெண்கள் இந்த தடவை வந்து கொஞ்சம் அதிகமா காசு சம்பாரிச்சாங்க. ஸோ அதிகமா ப்ரொவிஷன் வந்து வாங்கினாங்க, சரிங்களா? நம்ம சாச்சனா இதுல வந்து நல்ல பேர் எடுக்கிறதுக்காக, ஆடியன்ஸ் கிட்ட நல்ல பேர் எடுக்கிறதுக்காக அத்த ராத்திரியில திருடி கொண்டு போய் கொடுக்குறாங்க ஆண்கள் டீமுக்கு. அந்த இடத்துல ரஞ்சித் நின்றுட்டு இருக்காரு, அரிசி எடுத்து கொண்டு போய் ஆண்கள் டீமோட செல்ஃப்ல வைக்கிறாங்க. பட் அதை வந்து பார்த்துக்கிட்டு இருக்க ரஞ்சித் அதை பத்தி எதுவுமே பேசல. அந்த இடத்துல ஜெஃப்ரி வந்து உள்ள வரான். ஜெஃப்ரி உள்ள வர என்ன இங்க இருக்க அப்படின்னு கேட்கும்போது நான் சும்மா ஜாமான் கழுவ வந்தேன் அப்படி அவங்க சொல்றாங்க. அந்த அட்டென்ஷன் வந்து அங்க அதாவது சாச்சனா கிட்ட ஜெஃப்ரியோட அட்டென்ஷன் போக கூடாதுன்னு நம்ம ரஞ்சித் பெரிய மனுஷன் சப்போர்ட் வேற. ஏன் அரிசியெல்லாம் திறந்து கிடக்கு, ஏன் சாப்பாடுலாம் திறந்து கிடக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ளன்னு ஒரு சப்போர்ட் கேள்வி வேற கேட்கிறாரு. ஸோ இது வெரி வெரி ஒஸ்ட். சத்தியமா இதெல்லாம் வந்து நடிச்சுக்கிட்டு தான் இருக்காரு ரஞ்சித்துங்க, நான் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன், எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்லாம் சொல்ல மாட்டேன். இது எதுக்கு தெரியுமா அந்த நன்றி கடனு? முதல்ல வந்து பாத்தீங்கன்னா சாச்சனா வந்து சப்பாத்தி வந்து வச்சுட்டு போனாங்க. ஒரு போன வாரம் ஸ்டார்டிங்ல, இந்த வாரத்தோட ஸ்டார்டிங்ல ரஞ்சித் வந்து சாப்பிட்டுட்டு திடீர்னு ஒரு 3 சப்பாத்தி பிளேட்ல வருது. டக்குன்னு ரஞ்சித் அப்படியே சென்டிமெண்டா திரும்பி பாக்குறாரு. அன்னைக்கு எனக்கு கொடுத்தீங்களே வேண்டாம்னு சொல்லாம சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் அப்பவே யோசிச்சேன் சாச்சனா ஏதோ பிளான போட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. சோ இது ரெண்டாவது விஷயம். கண்டிப்பா அதிகமா ரூல் பிரேக் பண்ணிட்டு இருக்காங்க சாச்சனா அப்படின்னா, சரியா? ரொம்ப அதிகமா ரூல் பிரேக் பண்றாங்க. ஈஸியா வந்து பாய்ஸ் வீட்டுக்குள்ள வந்துட்டு போயிட்டு இருக்க ஒரு ஆள் வந்து சாச்சனா அப்படின்னு தான் சொல்லணும். ஈஸியான டாஸ்க் அவங்களும் கொடுக்குறாங்க. மெயினா விஜய் விஷால் இந்த வேட்டியை மடி, இதை மடி, சும்மா 2 ஸ்டெப்பை போடு அப்படின்னு சொல்லி டாஸ்க் கொடுத்து பாய்ஸ் வீட்டுக்குள்ள ஈஸியா கூப்பிட்டு பேசிட்டு உட்காந்துருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா Sachana இதுக்கும் வந்து விஜே விஷால் வான் பண்ணணும். இந்த விஷயத்துக்கு, அதாவது சாப்பாட்டை அந்த ரைஸை டிரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கு கண்டிப்பா குறும்படம் போட்டு காட்டணும். ஏன்னா பெண்களோட மனநிலை எப்படி இருக்கும், அவங்க வந்து டாஸ்க் பண்ணிக்கிட்டே இருக்கும், ஏதாவது ஒண்ணு நம்ம அவங்கள லாக் பண்ணணும்னு ட்ரை பண்ணும்போது பட் இவங்க சாச்சனா இந்த மாதிரி பண்றது டபுள் கேம் ஆடுற மாதிரி தானே இருக்கு. தர்ஷிகாலாம் பாருங்க பயங்கரமா டென்ஷன் ஆயிடுவாங்க. ஆல்ரெடி தர்ஷா குப்தா விஷயத்துல பண்ணது, இவங்க டபுள் கேம் தான் விளையாண்டுட்டு இருக்காங்க, நிறைய டைம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் விஜய் சேதுபதி குறும்படம் போடலன்னா அதே தான் the VJS BB host the failure அதே தான். மூன்றாவது விஷயம், சாச்சனா வந்து பாத்தீங்கன்னா சௌந்தர்யா பத்தி பேசுனது. சாச்சனா சௌந்தர்யா பத்தி பேசுறது என்ன பேசுறாங்க அப்படின்னா, இதுல உட்காந்துக்கிட்டு எனக்கு வந்து அவங்க பண்றதெல்லாம் எனக்கு பிடிக்கவே இல்லை. காசிப் யாரோடனா விஷ்ணு, இவன் அது யாரு, விஜே விஷால் தான். அதுலயும் இந்த ரெண்டு பேர் தான் அந்த மூணு விஷயத்துலயுமே கொலாப்ஸ் ஆகி வர்றதே. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து விஜே விஷாலோட மேனிபுலேட் பண்ணப்பட்டுட்டாங்க அப்படிங்கிறதா இதுல முக்கியமான காரணம் என்ன, நானும் ஆரம்பத்துல சப்போர்ட் பண்ணிருக்கேன், இப்போ அவங்க பண்றது எனக்கு வந்து பிடிக்கவே இல்லை, ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா நான் இப்ப பேசுறது தப்பாயிருமோ அப்படின்னு சொல்லி விஜே விஷால்ட்ட வந்து கேக்குறாங்க. உடனே விஜே விஷால் பெரிய யோக்கியர் இல்லையா அவரு என்ன சொல்றாரு அப்படின்னா, இது மாதிரி இல்லம்மா அதெல்லாம் பிரச்சனை இல்லை, இப்பதான் நீ பேச ஆரம்பிச்சிருக்க, நீ பேச, அதை பத்தி எல்லாம் கவலையே கிடையாது, அதெல்லாம் தப்பே கிடையாது. இப்போ நான் ஒரு விஷயம் வந்து, அதாவது நான் விஜே விஷாலு, நான் வந்து ஒரு விஷயம் உன்கிட்ட சொல்றேன்னா, இப்போ ஒருத்தரை பத்தி சொல்றேன்னா அது என்னோட பெர்ஸ்பெக்டிவ் தான் நான் உன்கிட்ட சொல்றேன், அது என்னோட இருக்கும், உன்னோட பெர்ஸ்பெக்டிவ் வேற மாதிரி இருக்கும். அது வார கடைசியில வந்து ஹோஸ்ட் வந்து பேசும்போது அதை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது என்னோட பெர்ஸ்பெக்டிவ் மாறிடும் அப்படின்னு வந்து சொல்றான். நான் தெரியாம தான் கேட்கிறேன், இப்ப விஜே விஷால் மேல தப்பா, விஜய் சேதுபதி மேல தப்பா? இப்ப விஜே விஷால இந்த வார்த்தையை வந்து சொல்றான், ஒருவேளை என்னோட பெர்ஸ்பெக்டிவ் மாறிடும், ஹோஸ்ட் வந்து தெளிவா சொன்னா என்னோட பெர்ஸ்பெக்டிவ் மாறிடும் சொல்றான். என்னோட ஒரே ஒரு கேள்வி இதுதான், இப்ப விஜே விஷால் மேல தப்பா இல்ல விஜய் சேதுபதி ஹோஸ்ட் மேல தப்பா அப்படிங்கிறா. ஒருவேளை முன்னாடியே கண்டிச்சிருந்தா இப்ப இவன் அதை பேச மாட்டான்ல. அடுத்து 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 ஒருத்தரை மேனிபுலேட் பண்ணிக்கிட்டு இந்த கேம் வந்து போய்கிட்டே இருக்கு. சோ இந்த மூணு விஷயங்களை பத்தினா உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல போடுங்க. குறிப்பா இந்த எச்ச விஜே விஷால் இவங்க ஆண்கள் டீம் இருக்கு பாத்தீங்களா, பத்தாயிரத்துக்கு முத்துக்குமாரன் இருக்கும் போதே முத்துக்குமாரனை வேற வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து மோக்கிங் பண்ணாங்க. இந்த எச்ச கேங்க பத்தினா உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல போட்டுவிடுங்க. நெக்ஸ்ட் சாச்சனாவோட திருட்டு சம்பந்தப்பட்ட உருட்டு, இந்த ரூல் பிரேக்கிங், சௌந்தர்யாவை கார்னர் பண்ணி பேசிக்கிட்டே இருக்குது, இதை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல போட்டுவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங். பை.